அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை மலரே உன்னை நேசித்தேன். இந்த கதையோட ஃபர்ஸ்ட் பார்ட்டோட லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதோட மற்ற பாகங்களை ப்ளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
நிரூபாவோட அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போனதால ஒரு மாச காலம் அவளை கவனிச்சுக்கிறதுக்கே நிரூபாக்கு நேரம் சரியா இருந்துச்சு. அதனால தன்னை ஹாஸ்பிட்டலுக்கு போய் கருவை கலைச்சிக்கோன்னு திவாகர் சொன்னது அவளுக்கு மறந்தே போயிடுச்சு. அவ தன்னிலையில இருந்தா தானே தன்னை பத்தி நினைக்க. அவளோட அப்பா ஹாஸ்பிட்டல் பக்கமே வர்றதில்ல. அமுதா தன் மகளை எப்படி கஷ்டப்படுத்துறோமேன்னு நினைச்சு நினைச்சு ஒரு நாள் அவ உயிரையும் விட்டுட்டா. ஆமா, ஒரு நாள் ராத்திரி தூக்கத்திலேயே யாருக்கும் தெரியாம அவ உயிர் போயிடுச்சு. காலையில தான் நிரூபாவே பார்த்தா. டாக்டர்லாம் வந்து பார்த்து ராத்திரியே உயிர் பிரிஞ்சிட்டதா சொன்னாங்க. இவ கொஞ்சமும் எதிர்பாராத பேரதிர்ச்சி அவளுக்கு அது. அவளால அழக்கூட முடியல. தன் அப்பாவுக்கு தகவல் தெரிவிச்சா. அவங்க வந்து பார்த்து வீட்டுக்கு கூட எடுத்து போகாம நேரா அங்கிருந்து சுடுகாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. வீட்டுல அவ அண்ணி அவளோட நிலைய பார்த்து ஏளனம் பேசினா. நீ இப்படி கல்யாணம் ஆகாமே வயித்துல குழந்தைய சுமந்துட்டு நிக்கிறியே, இந்த நிலைமையெல்லாம் எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எங்களுக்கு தான் அவமானம். வயிறும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் போகாம இப்படி எல்லாத்தையும் மறந்து தொலைச்சிட்டோமே, எப்படி மறந்த, இனி என்ன பண்றது? கீதா சொன்னத அண்ணனும் அப்பாவும் அமைதியா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வார்த்தை கூட அவளை எதிர்த்து பேசல. அவளை எதுக்கு வீட்டை விட்டு போக சொல்றேன்னு அவகிட்ட கேட்கறதுக்கு பதிலா மக கிட்ட கேட்டாரு. நீ இப்படி இருக்கிற விஷயம் அவனுக்கு தெரியுமான்னு. தெரியும், ஆனா அவர் ஹாஸ்பிட்டல் போய் கருவை கலைச்சிடுன்னு சொன்னாரு. நான் தான் அம்மாக்கு இப்படி ஆனதுல எல்லாத்தையும் மறந்துட்டேன். என் மேலதான் மொத்த தப்பும். பரவாயில்ல விடு, அதுவும் நல்லதுக்கு தான். இதை வச்சே அவன்கிட்ட மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிடலாம். அவன் 2 மாசமா இங்க இல்ல, எங்கேயோ வெளியூருக்கு போயிருக்கான். வரட்டும், அது வரைக்கும் நீ வேற எங்கேயும் போக தேவையில்ல அப்பா சொன்னாரு. இப்படி ஒரு பேச்ச அவன் அப்பா கிட்ட இருந்து அவ கொஞ்சமா எதிர்பார்க்கல. அப்படி பிரம்ம புடிச்சவ மாதிரி அசையாம உட்காந்துட்டு இருந்தா. மூச்சு மட்டும் வரலன்னா சிலை தான் அங்க உட்காந்துட்டு இருக்கோன்னு எல்லாருக்கும் தோன்ற அளவுக்கு இருந்தா. இப்படி ஒரு அப்பாவா? இவளை வச்சு இன்னமும் அவன்கிட்ட பணம் சம்பாதிக்க எதிர்பார்த்துட்டு இருக்காரே. இவர் இஷ்டத்துக்கு பேசிடுவாரு, ஆனா அவன் என்னென்ன கண்டிஷன் போட போறானோ. இத்தனை நாள் பட்ட சித்திரவதை போதாதா? இனிமேலும் நான் அவஸ்தைப்படணுமா? அம்மாவும் போயிட்டா, அவளுக்காக தான் இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டேன். இனிமே நான் யாருக்காக இவ்வளவு அவஸ்தைகளை படணும்? இனிமே இவங்க எல்லாம் எப்படி போனா எனக்கு என்ன? நான் எங்கேயாவது போய் என் உயிரை மாச்சிக்கிட்டாதான் என்ன? ஆனா எப்படி சாகிறது, எந்த முறையில சாகிறது, அவளால யோசிக்க கூட முடியல. திவாகர் 2 மாசமா இங்க இல்லையா? ஓ, அதனால தான் அவன் தன்னை கூப்பிடவே இல்லையா? என்ன மொத்தமா கை கழுவி விட்டுட்டான்ல நினைச்சேன் நானு.
அப்பா அவன்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போகணும்னு நினைச்சு அதுக்கப்புறமா சாவறத பத்தி முடிவு பண்ணலாம். எதுக்கும் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு எந்த முடிவுமே எடுக்கலான்னு நினைச்சவ திவாகர் சொன்ன அந்த டாக்டர்கிட்டயே போனார். அவரும் பார்த்துட்டு 5 மாசம் ஆயிடுச்சுமா, இனி ஒன்றும் செய்ய முடியாது, பெத்துக்கிறத தவிர வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டாரு. டாக்டர், என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த குழந்தை வேண்டாம், தயவு செய்து கருவை கலைச்சிருங்களேன் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சினா. கருவை கலைக்கிறது பெருசு இல்லம்மா, இது உன் உயிருக்கு ஆபத்தாயிடும், அதனால தான் முடியாதுன்னு சொல்றேன். டாக்டர் மறுபடியும் மறுத்தாரு. பரவாயில்ல டாக்டர், என் உயிர் போனாலும் கூட. அவ சொன்னதும் டாக்டர் அவளை யோசனையோட பார்த்தாரு. சரி நீ போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அவளை அனுப்பி வைக்க, நிச்சயம் நாளைக்கு கருவை கலைச்சிடலாமா டாக்டர்? அவ சந்தேகத்தோட கேட்டா. நிச்சயமா. டாக்டர் திரும்பவும் தயக்கத்தோட கூப்பிட, என்னம்மா? டாக்டர், என்கிட்ட உங்களுக்கு கொடுக்க பணம் இல்லை, நாளைக்கு ஒருவேளை நான் இறந்துட்டா பணம் கொடுக்க முடியாம போயிடும், அதனால இந்த வளையல்களை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸா வச்சுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர் 2 கைகள்லயும் இருந்த வளையலை கழட்டி டாக்டர்கிட்ட கொடுத்தா. அவர் அதை வாங்காம, அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாமா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது, நீ கிளம்பு அப்படின்னு அவளை அனுப்பி வச்சுட்டு மொபைல் போனை எடுத்தாரு. அடுத்த நாள் அவர் சொன்ன மாதிரியே டாக்டர்கிட்ட போனா. அவர், என்னால முடியாது, உன் உயிருக்கு ஆபத்துனா நான் பதில் சொல்ல வேண்டி வரும், உனக்கு கல்யாணம் ஆகி புருஷன் இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்டாரு. அவ்வளோ நம்பிக்கையோட சொன்னவர் ஏன் இன்னைக்கு இப்படி முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாரே, இனிமே நான் யார்கிட்ட போறது யோசிச்சுக்கிட்டே போனா. இவளுக்கு வெளியே தனியா போயும் பழக்கம் இல்லை, அதுவும் ஹாஸ்பிட்டல்களுக்கு இருந்தும் துணிஞ்சு 2-3 ஹாஸ்பிட்டலுக்கு போனா. அவங்க விவரம் கேட்டாங்க. மாசம் ஆயிடுச்சு, அதனால முடியாது, எதுக்கும் உன் கணவரை கூட்டிகிட்டு வா, அவர் என்ன பண்றாருன்னு. அவரும் கூட வரல. அப்புறம் நாங்க எப்படி செய்யறதுன்னு ஏகத்துக்கும் கேள்வி கேட்டாங்க. ஒரு சில இடத்துல உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்ல வேற மாதிரியா அப்படின்னு கூட கேள்வி கேட்டாங்க. இவ இப்படி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா ஏறி இறங்கறதுக்குள்ள சங்கரன் திவாகரையும் போய் பார்த்துட்டாரு. என்ன விஷயம் திவாகர் கேட்டான். அவர் கொஞ்சமும் தயங்காம, நிருப்பா இப்போ 5 மாசம் அப்படின்னாரு. அவன் உள்ளுக்குள்ள அதிர்ந்து போனாலும் வெளியே காட்டிக்காம, நான் தான் அவளை கலைக்க சொன்னேனே, அவ ஏன் இன்னும் அதை கலைக்காம இருக்கா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அன்னைக்கே கலைக்க சொல்லிட்டேனே அப்படின்னா. அவ அதை கவனிக்காம விட்டுட்டான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இதுக்கு நீ பதில் சொல்லிதான் ஆகணும். நீ என்ன சொன்ன? உன் மகளை என்கிட்ட அனுப்பு, நான் வீடையும் கடையும் தந்துடுறேன்னு சொன்னேன். இப்போ என் மக இப்படி இருக்கா, அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ வீட்டையும் கடையையும் என் பேருக்கு மாத்தி எழுதி தரணும். மற்ற பத்திரங்களை எல்லாம் என்கிட்ட முழுசா கொடுத்துடணும். அதுக்கு தான். இதுக்கும் அதுக்கும் கொஞ்சமா சம்மந்தம் இல்லையே. சரி பரவாயில்ல, அப்படியே நான் முடியாதுன்னு சொன்னா இப்படியே நேரா போய் எல்லா பத்திரிகைகள்லயும் உன்னை பத்தி செய்தி கொடுப்பேன். உன்னால தான் என் மக இப்ப கர்ப்பமா இருக்கா, நீ அவளை நம்பி ஏமாத்திட்டேன்னு, நீ அவளை சீரழிச்சிட்டேன்னு, நீ ஒரு ஏமாத்துக்காரன்னு உன் பேரை பேப்பர்ல நாரடிப்பேன். ஓ, தாராளமா போய் சொல்ல. உன் மக வயித்துல வளர்ற குழந்தைக்கு நான் மட்டும்தான் காரணம்னு உன்னால எப்படி நிரூபிக்க முடியுமா? என்கிட்ட பணம் வாங்கின மாதிரி இன்னும் எவ்வளோ பேர்கிட்ட பணம் வாங்கிட்டு அவளை நீ அனுப்பி வச்சிருப்ப? என்ன நிச்சயம் இருக்கு? அவன் அழுத்தமா சொன்னான். வாயே ஹாஸ்பிட்டல் போகலாம், டெஸ்ட் பண்ணா தெரிஞ்சிட போகுது. நான் அது மாதிரி செய்யற ஆள் இல்லை, அது உன் குழந்தை தான். உன் மொத்த காதல் லீலைகளையும் எல்லார்கிட்டயும் சொல்லிடுவேன், உன் அம்மா கிட்ட கூட சொல்லிடுவேன் அப்படின்னு மிரட்டினாரு. சொல்லுங்க, இதுல உங்க பொண்ணோட பேரும் தானே அடிபட போகுது. எனக்கு மட்டுமா மானம் போகும்? உங்களுக்கும் சேர்த்துதான் மானம் போகும். இனிமே எனக்கு போக என்ன இருக்கு? நான் சொல்லிடுவேன், எனக்கு எதுவும் தெரியாது, என் அரியா பெண்ணை வரவழைச்சு ஏமாத்திட்டான்னு கோர்ட்ல கேஸ் போடுவேன். சரி, இப்போ நீ என்னதான் எதிர்பார்க்கிற? என் சொத்து முழுசும் என் கைக்கு வரணும். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது அவர் கராரா சொன்னார். சரி, நான் அப்படியே செஞ்சிடறேன். அதுக்கு பதிலா உன் பெண்ணை மட்டும் என்கிட்ட அனுப்பிடு. இனி அவளுக்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. இதை நீ எனக்கு எழுதி தர முடியுமா? ஓ, தாராளமா எழுதி தரேன். கொஞ்சம் கூட யோசிக்காம ஒத்துக்கிட்டாரு. அதுபடியே அவனும் அவரும் எழுதி வாங்கிக்கிட்டாங்க. இந்த விஷயம் நிரூபாவுக்கு சுத்தமா தெரியாது. அடுத்த நாள் திவாகர் கார் எடுத்துக்கிட்டு நேரா நிரூபா வீட்டுக்கு வந்தான். வந்த அவனை பார்த்து நிரூபா அதிர்ந்து போயிட்டா. ஒருவேளை இவன் அம்மா இறந்ததை கேள்விப்பட்டு விசாரிக்க வந்திருப்பானோ அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தா. நேராச்சு, அனுப்பி வைங்க அப்படின்னு சங்கரனை பார்த்து சொன்னாரு. யார் அனுப்பி வைக்க சொல்றான்? அவளுக்கு ஒண்ணுமே புரியல. சங்கரன் மகளை கூப்பிட்டு அவன் கூட கிளம்பி போ அப்படின்னாரு. இவன் கூடயா? எங்க? அவர் உன்னை மொத்தமா விலைக்கு வாங்கிட்டாரு, அதனால நீ அவர் கூட கிளம்பி போயிடு. இனிமே உனக்கும் எங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்பா சொல்றாரு மக கிட்ட. அதை கேட்கும் பொழுதே அவ உடல் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சது. கண்கள்ல இருந்து கண்ணீர் தார தாரையா கொட்ட ஆரம்பிச்சது. நான் என்ன உங்களுக்கு கலைப்பொருளா? என்ன கேட்காம நீங்க எப்படி என்ன விப்பீங்க? நீங்க விக்கிறீங்க, அவன் வாங்குறானா? எனக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்குப்பா. எந்த உரிமையில என்ன கேட்காம நீங்க இப்படி ஒரு விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க? நான் அவர் கூட எல்லாம் போக மாட்டேன். அவ பேசும்பொழுதுதான் திவாகர் அவளை கவனிச்சான். வயிறு நல்லா உப்பி வெளியே தெரிய ஆரம்பிச்சிருந்தது. ஆனா பாவம் அவ ரொம்ப இளைச்சு போயிருந்தா. ஏன் அப்பா கேட்டார். அதுக்கு பதில் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிச்சா. என்ன பதில் சொல்ல முடியும் ஒரு அப்பா கிட்ட?
முதல்ல இவர் அப்பா மாதிரியா நடந்துக்கிறாரு. ஒரு மிருகம் கூட இவரை விட மோசமா நடந்துக்காது. இதெல்லாம் பேசிட்டு இருக்க நேரம் இல்ல, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு சங்கரன் திரும்பவும் சொன்னாரு. நான் போக மாட்டேன். அப்போ நான் இன்னும் 2 பேருக்கு பணம் தரணும், அவங்க கிட்டயும் போகணும், போயிட்டு வந்துடுறியா? இது கேட்டதும் அவளுக்கு அழுகையே வந்துடுச்சு. இல்லைன்னா நீ எங்களுக்கு தெரியாம தப்பான தொழில் பண்றேன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். கொஞ்சம் கூட நான் கூசாம சொன்னாரு. அவளுக்கு அவர் பேசுறத கேட்க கேட்க அதிர்ச்சியில தலையே சுத்த ஆரம்பிச்சிருச்சு. கால்கள் தள்ளாட ஆரம்பிச்சுது. நீ ஏன் இப்ப போறியா, இல்ல நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளட்டுமா? 4 பேர் பார்த்தா உன்னைதான் காரி துப்புவாங்க சங்கரன் சொன்னாரு. ஒரு வெளியாள் இருக்கான்ற எண்ணம் கூட இல்லாம அப்பா இப்படி பேசுறாரேன்னு அவ அவனை திரும்பி பார்க்க, நல்ல வேளை அவன் இங்க இல்ல. அவன் எப்பவோ இதையெல்லாம் கேட்க கூடாதுன்னு கார்ல போய் உட்காந்துக்கிட்டான். அப்பா, நான் தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்கிறேன், அவர் கூட போகலப்பா, நான் வேற எங்கேயாவது போயிடுறேனே, இல்லைன்னா நான் ஒரேடியா செத்து போயிடுறேன் அப்படின்னு அவர் காலில் விழுந்து அழுதா. அவர் அவளை எட்டு உதைச்சிட்டு உள்ள போய் மண்ணெண்ணெய் கேனை எடுத்துட்டு வந்து தன் மேலேயே ஊத்திக்க போனார். நான் இதை ஊத்தி கொளுத்திக்கிறேன், ஊர்ல உள்ளவங்க கேட்டா மக இப்படி கெட்டு போயிட்டா, அதனால தான் அவமானம் தாங்காம செத்து போயிட்டார்னு எல்லாரும் பதில் சொல்லிக்கோங்க சொல்லிக்கிட்டே தன் தலையில ஊத்த போனாரு. அவ வேண்டாம்பா வேண்டாம்பான்னு அவர் கையை பிடிச்சு தடுக்க, அதுக்குள்ள கார்ல இருந்து திவாகர் வேக வேகமா இறங்கி வந்து அவளோட கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வெளியில கூட்டு போயிட்டான். சி, கிளம்பி வா, நீங்க போடுற டிராமாவெல்லாம் பார்க்கத்தான் நான் இருக்கிற வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கேனா? உங்க நடிப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமா தான் இருக்கு, மரியாதை வந்து கார்ல ஏறு அப்படின்னு கார் கதவை திறந்து அவளை உள்ள உட்கார வச்சு காரை அடிச்சு சாத்தினான். அவ எவ்வளவோ கத்தினா கதறினா, ஆனா அவ பேச்ச கேட்க அங்க ஒரு ஆள் கூட இல்ல. இப்போ அங்கிருந்து நேரா வேற ஒரு புது வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். கீழே இறங்கினவன் கதவை திறந்து அவ கைய பிடிச்சி இறக்கி விறுவிறுன்னு உள்ள இழுத்துட்டு போனான். இழுத்துட்டு போனவன் நேரா உள்ள ஒரு அறையில பிடிச்சி தள்ளி கதவை படிர்னு சாத்தினான். ஏண்டி இவ்ளோ பட்டு கூட உனக்கு உன் திமிர் குறையவே இல்லைல்ல? உன்கிட்ட என்ன சொன்ன நான்? மறக்காம இதை கலைச்சிருன்னு அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போனல. அப்படி இருந்தும் நீ மறந்து போயிட்டேன்னு சொல்ற. என் மேலதான் தப்பு. நீ இப்படிப்பட்டவன்னு தெரிஞ்சும் உன்னை நானே கூட்டிட்டு போய் கலைக்காம உன்னை போக சொன்னா பாத்தியா, என்ன சொல்லணும்? உனக்கு கொஞ்சமாவது மான ரோஷம் இருக்கும்னு நினைச்சேன். இப்படி கல்யாணம் ஆகாம இந்த வழியில குழந்தைய பெத்துக்க கூட நீ தயாரா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. நீ உன் அப்பனையும் மெஞ்சிட்ட. பணத்துக்காகத்தானே இதை கலைக்காம என்கிட்ட மிரட்டி எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கணும்னு நினைச்சீங்க. அதுக்கு தானே இந்த நாடகம் எல்லாம். என்னம்மா அப்பனும் மகளும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. நான் போக மாட்டேன்னு சொல்ற நீ, அவன் நான் கொளுத்திக்குவேன்றான். என்னடி நடக்குது?
இதையெல்லாம் உண்மைன்னு நான் நம்பிடுவேன்னு நினைக்கிறீங்களா சொல்லிட்டு அவ கண்ணத்துலேயே ஒரு அற விட்டான். அவன் கோபத்துல மிருகமா மாறுறான்றது அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா அவ வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல. அவன் இடத்துல யார் இருந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க. இவன் என்னதான் உண்மையை சொன்னாலும் அவன் இப்போதைக்கு நம்ப போறதில்ல. அப்புறம் எதுக்கு பேசணும்னு அவ வாயே திறக்கல. அவன் பழக்க தோஷத்துல அவ வயித்துல எட்டு உதைக்க போனா. அதை பார்த்ததும் அவ ஐயோன்னு கைகளை வச்சு மறைச்சிக்கிட்டு அலறி கத்தினா. அவளுக்கு மூச்சு வாங்குச்சு. அவளை உள்ளேயே வச்சு பூட்டிட்டு அவன் கிளம்பி போயிட்டான். அவ மூலையில உட்காந்து காலில் தலைய கவிழ்த்து அழ ஆரம்பிச்சா. அவ விருப்பம் போல எதுவுமே நடக்கல. அவங்க அவங்க விருப்பத்துக்கு தான் அவளை ஆட்டி வைக்கிறாங்க. போனவன் ராத்திரி தான் வந்தான். அது வரைக்கும் அவ தண்ணி கூட குடிக்கல. தொண்டை வறண்டு போயிருந்தது. வெளியில இருந்து காலிங் பெல் அழுத்துற சத்தம் கேட்டுச்சு. இவளுக்கு சப்த நாடியும் ஒடுங்கி போயிருந்தது. பயத்துல நெஞ்சு படபடன்னு துடிக்க ஆரம்பிச்சுது. ரெண்டு கைகளாலும் நெஞ்சை இறுக்கி பிடிச்சுக்கிட்டா. அவன் கதவை திறந்துக்கிட்டு உள்ளே வந்தான். கையில ஒரு பார்சலும் ஒரு தண்ணி பாட்டிலும் இருந்தது. அவன் முன்னாடி தூக்கி போட்டு இந்தா சாப்பிடுன்னா. மூலையில படுத்திருந்தவ அவன் சத்தத்தை கேட்டதும் எழுந்து சுவர்ல சாஞ்சி உட்காந்தா. சொல்றது காதுல விழல. அவ மெல்ல எழுந்து வந்து கவரை பிரிச்சா. அதுல 4 இட்லி இருந்தது. ஆளை கொல்ற அளவுக்கு பசி. அதனால முடியாதுன்னு கௌரவம் எல்லாம் பார்க்க முடியாது. அமைதியா இட்லிய சாப்பிட்டா. தொண்டை வறண்டு போயிருந்ததால அவளால முழுங்க முடியல. தண்ணீர் குடிச்சு குடிச்சு மெதுவா முழுங்கினா. அவளோட பசிக்கு அந்த 4 இட்லி பத்தல. இன்னும் சாப்பிட்டா பரவாயில்லையேன்னு தோணுச்சு. ஆனா இருந்தா தானே சாப்பிடுறதுக்கு. அவ அந்த இட்லிய சாப்பிட்டு முடிக்கிறதுக்கும் வாந்தி வர்றதுக்கும் சரியா இருந்தது. அவ இருந்த பலவீனத்துக்கு அவளால எழுந்து போக கூட முடியல. அதனால இருந்த இடத்துல கொடகொடன்னு மொத்தத்தையும் வாந்தி எடுத்தா. இதுக்கும் என்ன சொல்ல போறானோன்னு பயந்து போய் அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தா. அவனும் பார்த்தான். ஆனா அவ கண்கள்ல தெரிஞ்ச பயம் அவனை என்னமோ பண்ணுச்சு. முகத்துல முத்து முத்தா வேர்த்திருந்தது. முந்தானையால முகத்தை தொடச்சிக்கிட்டு வாந்தி எடுத்த இடத்த சுத்தம் செஞ்சா. இவன் அது வரைக்கும் வெளியே ரூம்ல போய் உட்கார்ந்து இருந்தான். அவன் எதுவுமே பேசாம மறுபடியும் வெளியே கிளம்பி போயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி வந்தான். கொஞ்சம் புடவைகளும் நைட்டியும் பேஸ்ட்டு பிரஷ்ஷு சோப்புன்னு அவளுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி வந்தான். அவளுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவளுக்கு எதுவுமே பிடிக்கல. அவன் எது வாங்கிட்டு வந்தாலும் ஒரு வாய் ரெண்டு வாய் சாப்பிட்டு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டா. அவனுக்கு இதை பார்க்க கோபம் கோபமா வந்துச்சு. என்னடி உன் மனசுல என்ன நினைச்சிக்கிட்டு இருக்க? உன்னை வந்து நான் கொஞ்சணுமா? சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சணும்னு நினைக்கிறியா? எல்லாத்தையும் ஓரம் ஓரம் வச்சு என்னை அவமானப்படுத்துறதா நினைப்பா உனக்கு? அவளை பிடிச்சு உலுக்கினா. சத்தியமா இல்லைங்க, என்னால சாப்பிட முடியல. எது சாப்பிட்டாலும் எனக்கு வாந்தி வாந்தியா வருது, என்னை விட்டுடுங்களேன் அப்படின்னு அவ கெஞ்சினா. அப்ப என்னதான் சாப்பிட தோணுது சொல்ல?
எனக்கு தயிர் சாதம் மாதிரி இருந்தா கொடுக்குறீங்களா? அவ சொன்னதும் தயிர் சாதமும் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அதை வாயில வைக்க முடியல, புளிப்பு. அவளுக்கு சூடா ஏதாவது குடிச்சா பரவாயில்ல போல இருந்தது. அவ அந்த தயிர் சாதத்தையும் ஒதுக்கி வைக்கிறத பார்த்தான். இனிமே நீ எக்கேடோ ஒழின்னு சொல்லிட்டு அவன் தூங்க போயிட்டான். அன்னைக்கு ராத்திரி அங்கேயே தான் தங்கினான். அவளுக்கு பசி தாங்க முடியல. விடிய விடிய தூக்கமே வரல. குழந்தை வேற பசியில வயிற்றுல சுத்தி சுத்தி வந்தது. இவன் எதை பத்தியும் கவலைப்படாம நல்லா தூங்கிட்டான். ஆனா விடியற் காலையில ஒரு சின்ன உணர்வு. கண் விழிச்சு பார்த்தான். ஏதோ அவனை உரசுற மாதிரி ஒரு அசைவு போல உணர்ந்தான். கண் விழிச்சு எழுந்து பார்த்தான். ஆனா அவ அமைதியா தான் படுத்துக்கிட்டு இருந்தா. அப்போ வேற என்ன அது? இவ வயித்துல இருந்த குழந்தைதான் அசைஞ்சதோ? அவனுக்கு இனம் புரியாத ஒரு பரவசம் அவன் மனசுல தோணுச்சு. அவன் முகத்தை பார்த்தான். கண்கள் மூடி படுத்திருந்தாலும் கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டு இருந்தது. அவன் உதடுகள் காஞ்சி போயிருந்தது. அவன் எழுந்து போய் ரெண்டு பேருக்கும் காஃபி வாங்கிட்டு வந்தான். அவளை எழுப்பி சூடா ஊற்றி கொடுத்தான். ஒரு டம்ளர்ல ஃபுல்லா குடிச்சா. திரும்பவும் ஊத்தினான். மறுப்பு சொல்லாம அதையும் வாங்கி குடிச்சா. அவன் குடிக்கல. குடிச்சு முடிச்சதும் அவன் அமைதியா படுத்துக்கிட்டான். அவன் அங்க இருந்து நேரா ஆபீஸ் கிளம்பி போயிட்டு மத்தியானம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவசர அவசரமா கொடுத்துட்டு திரும்பவும் கிளம்பி போயிட்டான். ராத்திரி மீதி இருந்த சாதத்துல கொஞ்சம் தண்ணீர் ஊத்தி பிசைஞ்சிட்டு இருந்தா. பிசைய முடியல. சாதம் மொத்தமா விரைச்சிக்கிட்டு இருந்தது. உப்பு கூட இல்லாததால வாயில வச்சதும் திரும்பவும் வாந்தி வந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து திவாகர் வந்தான். சாப்பாட்டையும் அவ உட்கார்ந்துட்டு இருக்க லட்சணத்தையும் பார்த்தான். என்ன சாப்பிடுற? சாப்பாடு. ஏன் மத்தியானம் சாப்பிடலையா? சாப்பிட்டேன். அப்ப இது என்ன? மத்தியானம் கொண்டு வந்த சாப்பாட்டுல கொஞ்சம் மீதி எடுத்து வச்சிருந்தேன். ஏன் முழுசா சாப்பிடல? அவ அவனை தயக்கமா ஏறிட்டா. என்னால பசி தாங்க முடியல, அதனால தான் ராத்திரி சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோன்னு மீதி கொஞ்சம் எடுத்து வச்சேன். நீங்க தான் தினமும் வர்றது இல்லை, கிளம்பி போனா எப்ப வருவீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ நேரம் நான் பட்னியா கிடக்க முடியும்? அதனால தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு அவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா. ஏன்னா வெளியில சொல்ல அவமானமா இருந்ததே. ஆனா அவன் விடல. அவனுக்கு வேண்டிய பதில சொல்ற வரைக்கும் அவன் விடல. ஏன் தண்ணி ஊத்தி சாப்பிடுற? வேற எதுவும் எனக்கு பிடிக்கல சொல்லும் பொழுதே அவளுக்கு கொமட்டுச்சு. அப்போ இதுதான் பிடிக்கும்ன்ற, அப்புறம் ஏன் கொமட்டுது? அதுல உப்பு இல்லை, அதனாலதான் கொமட்டுது. இதே வாய் தானே அன்னைக்கு நான் வகை வகையா சாப்பிடுவேன், பழைய கஞ்சியை தவிர்த்து வேற எதுவும் பார்த்திருக்கியான்னு கேட்டுச்சு. பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் எப்படியெல்லாம் கஷ்டப்படுற, இப்படியெல்லாம் நீ சொன்னா என் மனசு இறங்கிடும்னு நினைச்சியா? அவ வாய்க்கு எடுத்துட்டு போன கையே அப்படியே நிறுத்தி அவனை பார்த்தா. ராத்திரி முழுசும் உட்காந்துக்கிட்டே இருந்தா. அந்த அறை அவளுக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருந்தது. அவ வெளி உலகத்தை பார்த்தே குறைஞ்சது ஒரு மாசத்துக்கு மேல ஆகிடுச்சு. திவாகர் தூங்கிக்கிட்டு இருந்தான். அவனை ஒரு முறை திரும்பி பார்த்தா. அப்புறம் மெதுவா எழுந்து அறை கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தா. மெல்ல படி இறங்கினா. எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு ஓடிடணும்ட்டு வேக வேகமா நடந்தா. வெளியே பெரிய கேட்டு பூட்டு போட்டு இருந்தது. எது மேலாவது ஏற முடியுமான்னு பார்த்தா. ஒரே இருட்டா இருந்துச்சு. இது எந்த இடம், என்ன ஏரியான்னு கூட தெரியல. வெளியில போயிட்டா தப்பிச்சு போயிடலான்னு நினைச்சா. கேட்ல ஏறலான்னா வீட்டை மறைக்கிற அளவுக்கு அவ்வளோ உயரமா இருந்துச்சு.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப அடுத்த பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.